நீங்க முதல் படத்துல சொல்லியிருப்பீங்களா, ராஜா ராணில எனக்கு வந்து 3500 சம்பளம் கொடுத்தாங்க நடிச்சேன் அப்படின்னு. இந்த படத்துல உங்களுக்கு என்ன சம்பளமா இருந்தது? எவ்வளவு கொடுத்தாரு?
இந்த படத்தில் சம்பளங்கிறது இன்னும் சொல்லப்போனால் உங்கள் பையன் படம் தானே, உங்களுக்கு எதுக்கு சம்பளம் மாதிரி. எந்த படம் எடுத்தாலும் எத்தனை படம் எடுத்தாலும் இந்த பையன் இந்த இது அப்பாவுக்கு அப்படின்னு கொடுக்காத, அப்பாவுக்கு தகுதியான கேரக்டர் இருந்தால் நடிக்க வை அப்படின்னு சொல்லி. ஒரு வரி கூட எனக்கு படத்தினுடைய தெரியாது.
லைன் தெரியாது, ஸ்டோரியா ஓகே.
சாப்பாட்டிலேருந்து எழுப்புற அந்த பந்தியிலேருந்து எழுப்புற அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு இது எனக்கு நடந்த விஷயம்.
சொல்லல. நிலையான வருமானம் இல்லாம நாங்க கஷ்டப்படுற மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
ஓகே, ஒரு இயக்குனர் இல்லைன்னா நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், நடிகர் இல்லைன்னா நாங்கள் எப்போ பார்க்க போறோம் அப்படின்னு நிறைய இடத்துல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணனும் அதுக்கான ப்ரிப்பரேஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு, நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அப்பத்தோட ஆசையை நான் நிறைவேற்றணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமாம், முதல்ல இப்போ ஏரோநாட்டிக்கல் ஆகி பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சார்.
ம்
அதுலேருந்து பாதை மாதிரி வந்து இயக்குனர் ஆக நினச்சா இயக்குனர் ஆகிட்டார். வாழ்க்கையில் நாணல் போல் வாழ கற்றுக்கொள், மூங்கில் போல் வாழ்ந்து விடாதேம்பார். நான் ஒரு திரைப்படத்தில் ஸ்டில் போட உதவியாளர் இருக்கும்போது அந்த இயக்குனருக்குடைய உதவியாளர் ஒரு காஃபியோ டீயோ அதை கொண்டு வந்து கொடுக்குறாரு.
ம்
இப்படி கொடுத்தாரு. இப்படி கொடுத்துட்டு என்ன பார்த்தனாப்பா, இந்த மூஞ்சி வச்சுட்டு போ அந்த பக்கம் அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
அவர் சொன்ன உடனே இப்படி திரும்பின உடனே அழுதுட்டேன் நான். எனக்கு 24 வயசு.
ஓ.
தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டுட்டோமோன்னு தோணுது சார். இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன் சார்.
அன்னைக்கு நான் அழுதேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தான் அழுதுருப்பேன். அழுதுட்டு அழுது முடிச்ச உடனே நமக்குள்ளே ஒரு முடிவு எடுப்போம் இல்லையா?
ஒரு பெரிய, ஆமாம் ஆமாம்.
அப்போ கண்ணாடியில் போய் நான் பார்த்து, இந்த மூஞ்சி சினிமாவில் நடிகனாக வரும், அதை பார்க்குறது கூட நீ உயிரோடு இருக்க மாட்டேன்.
நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
அவரைத்தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ சொன்னார், அவன் இறந்துட்டானே அப்படின்னு. சந்தோஷம் கிடைக்கல, மிக ஒரு குற்ற உணர்வு கிடைச்சிது.
ம். குற்ற உணர்ச்சா? ம் ம்
நம்ம வந்து சபிச்சிருக்கோம். தமிழ் புலவர்கள் அறம்பாடி அழித்த அரசர்களாக உண்டு.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அறம்பாடியே அழித்தாங்கிறதெல்லாம் வரலாறு. அப்போ அறச்சொல்லுங்கிறத நம்பியாகணும்.
ரிஃப்ளெக்ட் வேஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூல நம்ம கூட பாண்டியன் சார் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்,
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என்னை இத்திரைப்படத்துறைக்கு கைபிடித்து அழைத்து வந்த என்னுடைய குருநாதர் ஸ்டில்ஸ் ரவி அவர்களுக்கு என் முதல் வணக்கம். சொல்லுங்கள்.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
Super sir. So உங்களுடைய லைஃப் அந்த இதுவே வந்து சாப்டராக நிறைய பிரிக்கலாம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்டில்ஸ் பாண்டியன், அப்புறம் அது பந்தா பாண்டியனாக மாறிச்சு. இப்போ வந்து எல்லாருமே அட்ரஸ் பண்ணுறது என்னன்னா, இல்லைன்னு அப்பா அப்பா, இல்லைன்னு அப்பா அப்பா அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி பார்க்குறீங்க சார் அந்த ஒரு சேஞ்ச் ஓவர் ஷிஃப்ட்?
இளன் அப்பா அப்படிங்கிற அறிமுகமாகிறதுல மிக சந்தோஷமான விஷயம் என்னென்னா, மகனை போய் தந்தைக்கு அடையாளம் கட்டுறதுக்கு மகன் தந்தையை அடையாளம் கட்டுறாருங்கிறது மிகப்பெரிய விஷயம் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மகிழ்ச்சியான விஷயம் தான்.
நீங்கள் முதல் படத்தில் சொல்லியிருப்பீங்களா, ராஜா ராணில எனக்கு வந்து 3500 சம்பளம் கொடுத்தாங்க நடித்தேன் அப்படின்னு. இந்த படத்தில் உங்களுக்கு என்ன சம்பளமாக இருந்தது? எவ்வளோ கொடுத்தாரு?
இந்த படத்தில் சம்பளங்கிறது இன்னும் சொல்லப்போனால் உங்கள் பையன் படம் தானே, உங்களுக்கு எதுக்கு சம்பளம் மாதிரி பேசுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் என் மகன் படத்தில் நடிக்கிறேங்கிறத காட்டிலும் அதில் நான் அவருக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அப்பாவுக்குன்னு கேரக்டர் கொடுக்காத, எந்த படம் எடுத்தாலும் எத்தனை படம் எடுத்தாலும் இந்த இது அப்பாவுக்கு அப்படின்னு கொடுக்காத, அப்பாவுக்கு தகுதியான கேரக்டர் இருந்தால் நடிக்க வை அப்படின்னு சொல்லி
ம். அதுக்குன்னு ஆட் பண்ணாத கேரக்டரை இருந்தா கொடுங்க.
ஆட் பண்ணக்கூடாது, பண்ணவே கூடாது.
ஓகே.
உன்னுடைய திரைக்கதையை தனியாக போயிடணும், அப்பாவுக்குன்னு எங்கேயுமே வரக்கூடாது.
ம்.
இது அப்பா பண்ணுனா சரியாக இருக்கும் அப்படின்னு நீ நினச்சா எனக்கு அந்த வாய்ப்பு கொடு.
ம். ம்.
நண்பர்கள் கேட்பாங்க, நான் உங்கள் பையன் படத்தில் ஒன்றும் இல்லையா, இருந்தால் கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லுவேன்.
<laughs> அதான் சார் சம்பளம்
ஆமாம், இது இந்த ஸ்டார் படத்தில் கூட 2 2 நாள் இது கூப்பிட்டாங்க, அவ்வளோ சரி சின்ன சீனு, அதில் பற்றி நான் கவலைப்படுறது.
ஆமா.
2 சீன் நான் அவர் கொடுத்த சீன் நான் கரெக்டாக பண்ணிட்டு வந்தால் போதும், அவ்வளோதானே.
ஓகே. இப்போ அந்த அப்பத்தான்ற ஒரு கேரக்டர் வந்து படத்துலேயே சரியா நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் நீங்க சொல்லுங்க, உங்க ரியல் லைஃப்ல அப்பத்தா எவ்வளோ எலனுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆமா, ஆமா.
அப்போ தான் வந்து என்னுடைய அம்மா கேரக்டரு. என்னுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சிறு வயதிலேயே டிவியில் ஒரு இவன் 6 வயசு 7 வயசு அந்த வயசு இருக்கும்போது டிவியில் அந்த மாதிரி கேரக்டர் ஏதாவது பார்த்துட்டாங்கன்னா, ராசா அங்கே வாடா வாடா, இது மாதிரி நீ போய் நடிடா, என்றைக்கு நீ நடிக்க போகிற, நான் பார்த்துட்டு தான் ஏன் சாகணும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
ம். ஆ. Okay, okay. ஆ.
இவனுக்கு அப்போ அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது, சிரிச்சுட்டே போயிடுவாப்புல, சிரிச்சுட்டே போயிடுவாப்புல.
ஆ.
அந்தனுடைய இது வந்து அடிக்கடி எங்கள் அம்மா சும்மா டிவியில் ஒரு ஃப்ரேமில் ஒரு சின்ன பையன் கேரக்டர் பார்த்துட்டா ராசாவை நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ. அது அது உங்களுக்குமே ஒரு தாட் இருக்குமா அது?
அவனை இளவரசன்கிறதெல்லாம் அவங்க ராசா அப்படி தான் கூடுவாங்க.
Okay, okay. And அவங்களுக்கான ஆசைகள் ஏதாவது பூர்த்தி பண்ணணும்னு ஏதாவது சின்ன வயசுல நடிக்க போனாரா? நீங்க சொன்ன மாதிரி குட்டி குட்டி ஷார்ட் ஃபிலிம்ஸா இருக்கட்டும், இல்ல ஆடு அது மாதிரி.
இல்லை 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 அப்படி இல்லை இல்லை, இந்த அவங்களுடைய ஆசையை பூர்த்தி பண்ணணும்னு இந்த படத்தில் நினச்சிருக்காருங்கிறது அந்த அப்பத்தா கேரக்டர் வந்ததுனால எனக்கே தெரியுது.
ஆ. ஆ, ஆ.
அப்பத்தா கேரக்டர் இதில் வரும்போது இன்னும் சொல்லப்போனால் இந்த சாருடைய திரைப்படம் ஒரு வரி கூட எனக்கு படத்தினுடைய தெரியாது, நானும் கேட்டதில்லை.
லைன் தெரியாது. ஸ்டோரியா? ஓகே.
படம் பண்ணிட்டு வரோம் பார்ப்போம், பார்த்தா நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு. எந்த இடத்துலையும் கேட்டதில்லை. இந்த நான் நடிக்கும்போது கூட இதுதான் என் கேரக்டர், அவ்வளோதான்.
ம். அப்ப நீங்க இத பண்றீங்க, அத பண்றீங்க.
போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நடிச்சுட்டு அந்த சீன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவ்வளோதான், நீ வீட்டுக்கு போகலான்றவாரு, நான் வந்துடுவேன், இதுதான்.
ஸோ அப்ப அந்த படத்துல இருக்க முக்காவாசி கதையுமே உங்ககிட்ட இருந்து லைஃப் ஸ்டோரி தான் போல இருக்கு அந்த எலிவன் ஸ்டார்.
ஆமாம், எல்லாமே இது அந்த சாப்பாட்டிலேருந்து எழுப்புற அந்த பந்தியிலேருந்து எழுப்புற அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு இது எனக்கு நடந்த விஷயம், உண்மையிலே நடந்த விஷயந்தான்.
ம், ம், ம். உண்மையா நடந்த விஷயம். ஆமா, ஆமா. ஆ.
அதெல்லாம் அப்படியே லைவாக இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து நான் எங்கள் அம்மா கேரக்டர் ஒரிஜினல் தான்.
ம், ம்.
அதில் கணவன் மனைவி உடையது. இவரை அப்போ இவருக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சா திடீர்னு வருவார், ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கும், இவ்வளோ பணம் தேவை, இது தேவை அப்படின்னா எங்கள் மனைவி சைடில் வந்து நான் 10 6 பேர் இருப்பானுங்க அவங்களுடைய நண்பர்கள். அவங்க தான் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவங்க தான் டைரக்டர், அவங்க தான் கேமராமேன், அப்படியே இருந்துக்குவாங்க.
ம். எல்லா வேலையும்.
அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வந்து எல்லாம் இந்த லெமன் ரைஸு, தக்காளி சாதம் இந்த மாதிரி செஞ்சு பொட்டலம் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிடுவோம்.
ஓகே.
ப்ரொடக்ஷனே நாங்கள் அப்படி ஓ அப்படி கொடுத்துருவோம்.
ஒரு ஃபேமிலியே ஹோல் யூனிட்டா.
அவமா இது பண்ணிக்குவாங்க. நான் வந்து சின்ன சின்ன தேவைகள் பூர்த்தி பண்ணுவோம்.
ம்.
அவனுக்கு இது லொக்கேஷன்ஸ் தேவைப்படும்.
ம், ம். ஆமா.
ஒரு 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 ஷார்ட் ஃபிலிமில் ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் தியேட்டர் தேவைப்படும் அப்படின்னா எனக்கு நிறைய தொடர்புகள், நான் ஃபோட்டோகிராஃபராக இருக்கும்போது நிறைய பெரிய பெரிய பணக்காரர்கள் தொடர்பு, அவங்களுக்கெல்லாம் டாக்டர்ஸு ஃபோட்டோஸ்.
ம், ம். ஃபோட்டோஸ் எடுத்திருப்பீங்க. ஆமா. ஆ.
அப்போ அது மாதிரி அஞ்சகா ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு மடிப்பாக்கத்தில் அங்கே வந்து என்னுடைய இன்னொருத்தர் பாண்டியன், மல்டி பர்பஸ் பாண்டியன், அவர் வந்து அந்த அவருக்கு நான் ஃபோட்டோகிராஃபர்.
ஓகே.
அவர் வந்து அந்த டாக்டர் அறிமுகப்படுத்தினார்.
ஆ.
அவங்களுடைய ஃபேமிலி டாக்டர்.
ம், ம், ம்.
இப்போ அந்த வீட்டுக்கும் நான் ஃபோட்டோகிராஃபர். அப்போ போது உடனே நினைவு வந்தது, சரி அஞ்சகா ஹாஸ்பிட்டல் அங்கே போய்ட்டு மேடம் அந்த மாதிரி என்னுடைய பையன் ஒரு குறும்படம் எடுக்கிறான்னா அவங்க கொடுத்தாங்க.
ம்.
அப்போ அந்த லொக்கேஷன் கிடச்சிருது.
தாராளமா எடுத்து. ஓகே.
அப்புறம் அதே மாதிரி ஸ்கூலு, ஒரு வீடு. இப்போ பாண்டியன் சார் சொல்கிறேன்ல, பாண்டியன் சார் வீடே வந்து ஒரு எம்எல்ஏ வீடாக காட்டணும்.
ஆம்.
அது பெரிய வீடு, ஒரு 10 கிரவுண்டில் ஒரு வீடு.
ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
அப்போ எம்எல்ஏ வீடாக காட்டணும்னா அந்த வீடு பொருத்தமாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த அவருடைய காரையை பயன்படுத்தி அந்த எம்எல்ஏ வந்து இறங்குறாரு, அந்த வீட்டுக்கிட்ட டைலாக் பேச, அதெல்லாம் எடுத்தோம்.
ஓகே. ஆ.
அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச சப்போர்ட்ஸ் நிறைய பண்ணியிருக்கேன்.
சின்ன சின்ன சப்போர்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகே. ஒரு இயக்குனர் எலனா நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நடிகர் எலனா நாங்க எப்ப பார்க்க போறோம் அப்படின்னு நிறைய இடத்துல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணனும் அதுக்கான ப்ரிப்பரேஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு. நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அப்பத்தோட ஆசை நான் நிறைவேற்றணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கான போயிட்டு இருக்கா ப்ராசஸ் ஏதாச்சும்?
இது நீங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
இல்ல உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லப்பா 2 படம் அப்படின்னு ஏதாச்சும்.
இல்லை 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 இல்லை, அந்த எந்த மாதிரி அவர் முதல்ல இப்போ ஏரோநாட்டிக்கல் ஆகி பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சார்.
எதுவுமே சொன்னது இல்லை. ம்.
அதுலேருந்து பாதை மாதிரி வந்து இயக்குனராக நினச்சா இயக்குனர் ஆகிட்டார். இயக்குனராக தன்னை தக்க வச்சுக்கிடணும் அப்படிங்கிறது அதில் இருக்கிறார்.
ம், ம், ம்.
எல்லா இதுலேயும் அவரை நீங்கள் நடிக்கலாமே, நீங்களும் நடிக்கலாமேன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அது காலம் பதில் சொல்லும்.
சூப்பர். அண்ட் 12 நாட்கள் இருக்கு. 12, 13 நாட்களாக இருக்கு படம் ரிலீஸ் ஆகி.
ம்
கிட்டத்தட்ட 18லேருந்து 20 கோடி கலெக்ஷன் ஆயிருக்கு.
ம்
பெரிய நம்பர்ஸ். அதுவும் kavin மாதிரி ஒரு நடிகர், இந்த மாதிரி ஒரு ஸ்டார் கேஸ்ட்டு 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, கூட ஒரு 5-6 படம் வருது.
ம்
இதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெரிய பட்ஜெட்.
ம்.
அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது எப்படி இருக்கு? நீங்க நம்மளுடைய பையன் ஒரு படம் எடுக்கிறான், இத்தனை கோடி வசூல், ப்ரொடியூசர்ஸும் நல்ல லாபம் பார்த்துருக்காங்க அப்படின்னும் போது.
இவ்வளவு கலெக்ஷன் எடுத்திருக்கிறது இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே.
நானும் வந்து தயாரிப்பாளர் வந்து நான் கேட்ட கேள்வி, தயாரிப்பாளர் தப்பிச்சிட்டாரா, விநியோகஸ்தர்கள் திருப்தியாக இருக்கிறாங்களா, ரெண்டு தான் கேட்டேன்.
ம், ம், ம். ஹாப்பி. ம், ம். ஆ.
அதெல்லாம் சர்வசாதாரணம் முடிஞ்சிச்சுப்பா, எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் நான் கேட்டேன். எவ்வளோ லாபம் கொடுத்தது அந்த நோக்கத்திலே நான் போகலை. ஏன்னா தயாரிப்பாளர், நம்மளை நம்பி போட்ட தயாரிப்பாளர் அவர் சேஃபாக இருக்கார், வாங்கிய விநியோகஸ்தர்களும் சேஃபாக இருக்கார்.
ம். ம்.
இதை காட்டிலும் பார்க்குற ஆடியன்ஸும் மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க. அதாவது நான் 2 தடவை பார்த்தேன், 3 தடவை பார்த்தேன் சார்.
ம்.
நான் வந்து படம் பார்த்துட்டு போயிட்டு எங்கள் அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது ஒரு ஃபேமிலி. ஆ.
ஒரு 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 திரைப்படத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம்.
ம்.
ஆனால் ரிஸ்க் எடுக்க மாட்டோம். அப்பா அம்மாலாம் வந்து பார்க்கணுன்னு.
ஆமா.
ஆனால் இந்த திரைப்படத்தில் அப்பா அம்மாலாம் வந்து பார்க்கணுன்னு விரும்பி அவங்க அழைச்சிட்டு போன நிறைய பேர் இருக்காங்க.
ம், ம்.
அழைச்சிட்டு போய் காட்டணும் காட்டணும். நேற்று கூட நான் ஒரு புதிய திரைப்படம், பேர் வைக்க முடியாத ஒரு திரைப்படத்தில் நடிச்சிட்ருக்கேன். அந்த அப்போ ஹீரோ வந்து எனக்கு, நான் உங்கள் படம் பார்த்துட்ருக்கேன், ஸ்ரீ இது சிவகாசி அவருக்கு, அவர் சொன்னார் படம் பார்த்துட்ருக்கேன்னா அவங்க ஃபேமிலியாக நாங்கள்லாம் வந்திருக்கோம், எங்கள் அம்மாலாம் அப்படியே பார்த்துட்டு மெய் மறந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு படம் பார்த்துட்டு இருக்கும்போதே ஃபோன் பண்ணார்.
ஆ. ஓகே. ஓகே.
இப்போ காலையில் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு வந்தோடனே தம்பியை சந்திக்கணுன்னு நீங்கள் ஒரு டைம் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டார்.
ஓகே. ம், ம்.
தம்பி இப்போ எல்லாம் டிவி இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்ருக்கோம், ஒரு வாரம் ஆகட்டும், கண்டிப்பாக நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ஓகே.
அந்த தயாரிப்பாளர் எனக்கு அதை நடித்ததுக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் படப்பிடிப்பு முடிஞ்சு என்னை வழி அனுப்பும்போது இது கிஃப்டாக கொடுத்தாரு.
அன்பளிச்சேன். ஓகே. வாங்கி குடுத்து. Okay, okay, okay.
அது
ஜெனரல் அட்வைஸ் குடுப்பாங்கல்ல, பெரிய இடம்ப்பா, பெரிய இடத்துல கால் வைக்க போற, கடல் மாரி இருக்கும் அப்படின்ற ஒரு பயத்துல ஒரு அட்வைஸ் இருக்கும்.
இல்லை சினிமாவே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்னை பார்த்தே அவர் கற்றுக்கிட்டார்.
ஓகே.
பொறுமைங்கிறது வந்து நான் சொல்லி கொடுத்தேன். அதாவது எந்த படத்தில் எடுத்தாலும் நம்ம பொறுமையாக இருக்கணும்.
ம். ம்.
பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, தன்னை தாழ்த்துபவன் உயர்த்தப்படுவான்.
ம். ம்.
இந்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டால் அது பைபிளில் தான் சொல்லியிருக்குன்னு அவசியம் இல்லை.
ம். ஆமா.
யாருக்கு வேணும், உங்களுக்கும் பொருந்தும் அவருக்கும் பொருந்தும்.
ஆமா.
அப்போ அது தன்னை தாழ்த்திக்கிட்டு தான் உயர்த்தப்படுவான். அப்போ நம்ம எங்கேயும் எந்த இடத்துலையுமே நம்ம தாழ்மையாக இருந்துக்கிட்டோம்னா நமக்கான இடத்த வந்து கொடுப்பாரு, அடைஞ்சிருவோம்.
ம். இறைவன் குடுப்பார். ம். ம், ம், ம்.
நம்ம அந்த இடத்துல பார்த்தா இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய தமிழாசிரியர் செல்லதுரை இறந்துட்டார். அவரு எனக்கு சொல்லி கொடுத்தது, வாழ்க்கையில் நாணல் போல் வாழ கற்றுக்கொள், மூங்கில் போல் வாழ்ந்து விடாதேம்பார்.
ம், ம், ம்.
நாணலுக்கு மூங்கிலும் புல் வகை, புல் இனம்தான்.
ஆ.
நாணலும் புல் வகையை சேர்ந்தது, மூங்கிலும் புல் வகையை சேர்ந்தது.
மூங்கிலும். ஆ.
ஆனால் மூங்கிலுக்கு என்ன குணாதிசயம்னா, தன்னை யாருமே அசைக்க முடியாது அப்படின்னு நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு குணாதிசயம் படைத்த மூங்கில்.
ம்.
நாணல் எந்த சூழ்நிலையிலும் வளைந்து கொடுத்து போகக்கூடிய ஒரு புள்ளினம். ஆற்றில் வெள்ளம் வருது அப்படின்னா நாணல் வந்து வெள்ளம் வரும்போது படுத்துகிறோம், அப்படி வளைஞ்சு படுத்துக்கிறோம்.
ஆ. வெள்ளம்.
வெள்ளமெல்லாம் போன பின்னாடி அப்படியே தலை நிமிர்ந்து திருப்பி அதை அதில் ஆடும்.
ஆ. Back to the position.
ஆமாம், அது மூங்கில் அப்படி கிடையாது.
Ah.
மூங்கில் என்ன பண்ணும், அந்த வரும்போது ஸ்டபனாக நிற்கும்.
ம், ம்.
வெள்ளத்தின் இந்த போக்கு நீரோட்டத்தை தாங்க முடியாமல் உடஞ்சி போயிடும்.
ஓகே. ஆ.
இப்போ மனிதன் வந்து மூங்கில் மாதிரி இருந்தால் ஒரு சூழ்நிலை உடஞ்சி தானே ஆகணும்.
ம், ம்.
அந்த உடஞ்சிடக்கூடாதுடா, அதனால் நீ என்ன பண்ணணும், நாணல் போல் வாழ கற்றுக்கொள்.
நானு.
அப்படி இது ஒரு பெரியவங்க யார் சொன்னாலும் ஏற்றக்கூடிய விஷயம். அதை கடைபிடிச்சோம்னா நல்லது. அதை நான் கடைபிடிப்பேன்.
ம். ம், ம், ம்.
அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல அவமானமாக என்னை திட்டினா கூட நான் அதை பொறுமையாக பொறுத்துக்கிட்டு சரி வளைஞ்சு கொடுத்து போயிடுவோம், நமக்குன்னு ஒரு நேரம் வரும் அப்படின்னு.
ம்.
அப்போ நான் மூங்கில் மாதிரி இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன், இழுத்து இது பண்ணியிருப்பேன், உடஞ்சிருப்பேன், இது பண்ணிருப்பேன்.
உடைஞ்சிரும் அங்கேயே. ஆமா. கரியர் கொஞ்சம் இதா இருக்கும். ஆமா.
அதை வந்து நான் உங்கள் பசங்களை சொல்லிடுவேன், அட்ஜஸ்ட் பண்ணி போய் பார், பின்னாடி பார், உனக்கு இதுக்கும் அப்படின்னு.
ம், ம், ம்.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம்.
நிதர்சனமா அத இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. இப்ப அந்த இடத்துக்கு இருக்காரு.
ஏன் பண்ணிக்கிட்டு அது பெற்றோராக நம்ம விதைக்கணும்.
இல்ல. ஆ. ம், ம், ம்.
பெற்றோராக என் மகனுக்கு, என் மகன்களுக்கு, என் மகளுக்கு அப்படின்னு விதைக்காமல் எல்லாருக்கும் விதைக்கணும்.
பொதுவா. ம். கரெக்ட். ஆ.
இப்போ இந்த இன்டர்வியூ கேட்கக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ இளைஞர்கள், அவங்கெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு வந்து போய் உள்ளே உட்காரணும். இந்த விதை சிலருக்கு தளிர்த்து அது பயன்படுத்துச்சுன்னா எனக்கு
ம். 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 கண்டிப்பா ஒரு பெருமையா இருக்கும்.
பெருமையாக இருக்கும். அதைத்தான் விதைக்கணுமே தவிர நான் என் மகன் அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், சாதனை பண்ணிட்டாருங்கிறது அது கிடையாது, கிடையாது. அதுக்கான முயற்சி பண்ணினார் சொல்லலாம்.
ம்.
முயற்சிக்கு உழைச்சோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், அந்த இடத்துக்கு வந்திருக்காரு, நீங்களும் உழைங்க, நீங்களும் அந்த இடத்துக்கு வரலான்னு சொல்லி கொடுக்கறது தான் அடுத்தவங்களுக்கான ஒரு இது.
ம். அண்ட் நீங்க இப்ப சொல்றத பார்த்தா, உங்களுக்கு ஏதாவது இந்த நடந்த கசப்பான சம்பவங்கள் அது எதுவும் வீட்ல ஷேர் பண்ண முடியாம அது இருந்து, நம்ம ஏதாவது வரோம் நம்மளுக்கும் நேரம் வரும்டா அப்படின்ற மாரி நடந்திருக்கும்ல சார் கண்டிப்பா நெறையா?
அதுதான் நான் நிறைய மேடைகளில் சொல்லியிருக்கேன்ல.
ம். ம். ம்.
நான் ஒரு திரைப்படத்தில் ஸ்டில் போட உதவியாளர் இருக்கும்போது அந்த இயக்குனர் இருக்கக்கூடிய உதவியாளர் ஒரு காஃபியோ டீயோ அதை கொண்டு வந்து கொடுக்குறாரு.
ம்.
இப்படி கொடுத்தாரு. இப்படி கொடுத்துட்டு என்ன பார்த்தனாப்பா, இந்த மூஞ்சி வச்சுட்டு போ அந்த பக்கம் அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
அவர் சொன்ன உடனே இப்படி திரும்பின உடனே அழுதுட்டேன் நான். எனக்கு 24 வயசு, திருமணமான புதிது, கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்து ஒரு 2 வருடம் 3 வருடம் தான் இருக்கும்.
ஓ! ஓகே.
ஒருவேளை இயக்குனர் பக்கத்தில் நின்றது தவறோ, நம்ம தெரியாமல் நின்றுட்டோமோன்னு ஒரு நினைவு.
ம்.
நான் ஏன் நின்றேன் அப்படின்னா, நான் நடிகனாகணுங்கிற ஆசையில் தான் சினிமாவுக்கு வந்திருக்கேன்.
ஆமா, ஆமா.
அப்போ இயக்குனர் நீங்கள் தான் அந்த இயக்குனர், நீங்கள் எப்படி சொல்லித்தரீங்க, அந்த நடிகர் எப்படி நடிக்கிறாரு, உங்களையும் பார்க்குறது அவரையும் பார்க்குறது உங்களையும் இப்படி நான் பார்க்கும்போது நீங்கள் சொல்லித்தர மாதிரி அவர் நடிக்கலைன்னா, ஐயோ அந்த இடத்துல நான் இருந்தால் அவர் சொல்லி இவ்வளோ சொல்லித்தராரு, அழகாக நடிக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஃபீல்.
ம்.
இதெல்லாம் எனக்கு கற்பனையாக ஓடிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் தான் அந்த பையன் என்னை அந்த மாதிரி சொன்னார்.
ம். ம்.
அன்னைக்கு நான் அழுதேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தான் அழுதுருப்பேன் அந்த செட்டில் வெளியே போயிட்டு.
ஆ.
அழுது முடித்த உடனே நமக்குள்ளே ஒரு முடிவு எடுப்போம் இல்லையா?
ஒரு பெரிய ஆமா, ஆமா.
அப்போ கண்ணாடியில் போய் நான் பார்த்து சொன்னேன், இந்த மூஞ்சி சினிமாவில் நடிகனாக வரும், அதை பார்க்குறது கூட நீ உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு நான் ஒரு இதை நான் உயிரோடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, அதை பார்க்க நீ இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
புரியுது. ஆ. ம். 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 ம்.
அதை நான் மறந்துட்டேன். சொல்லிவிட்டு என்னுடைய கோபம் தணிகிறதுக்காக சொன்னேன்.
புரியுது. ஆ, ஆ.
கோபம் தணிஞ்சிருது இல்லையா, ஓரளவுக்கு கோபம் தணிஞ்சு அப்புறம் திருப்பி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு வந்து ஷார்ட்டு அடுத்த ஷார்ட்டு நடிக்கும் போது அவங்க இப்போல்லாம் கிளாப் அடிக்க முடியுங்க, அப்போ கிளாப் அடிப்பாங்க, டேக் 4 3 அப்படின்னு அடிப்பாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
இந்த கிளாப் அடிக்கிற சவுண்டு பார்த்து நானே திரும்பி பார்க்குறேன். மனதில் உறுதி வேண்டும், அந்த படத்தினுடைய படம் டைட்டில்.
ஓகே. ஆ, ஆ.
அந்த பாரதியினுடைய அந்த வார்த்தை என் உள்ளத்தில் ஆழமாக போய் இறங்குச்சு. நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன், நான் நடிகனாக வருவேன், என்னுடைய படம் திரையில் ஓடும், அதை பார்க்குறதுக்கு நீ இருக்க மாட்டே.
ம். வரும், வரும் அப்படின்னு.
அவன்கிட்ட சொல்லியிருந்தால் பிரச்சனையாக இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா. ஆ.
ஏன்னா இயக்குனர் யாருதுன்னா பாலச்சந்தர்.
ஓகே.
அவருடைய அசிஸ்டண்ட்டிட்ட போய் நான் சண்டை போட்டால்
ஆமா. கண்டிப்பா ஒரு பிரச்சனை. ஆமா.
ஒன்று என்னை வெளியே அனுப்புவாங்க. இப்போ அப்போ அந்த இடத்துல நானெல்லாம் வளைஞ்சிக்கிட்டேன் இல்லையா.
ஆ.
மூங்கிலா நின்று இருந்தேன்னா நான் சண்டை போட்டிருப்பேன்.
கண்டிப்பா. ஆமா.
சண்டை போட்டுருந்தா என்னை அந்த படத்தை விட்டு போய் சொல்லியிருப்பாங்க. அவர் ரவி சார் என்ன அசிஸ்டண்ட் அனுப்புகிறாங்க வந்து அசிஸ்டண்ட்டை சண்டை போடுறேன் டோட்டல்.
அப்புறம் உங்க பேரே கெட்டு போயிருக்கும் அங்க இந்த இடத்துல. ஆமா. ஆமா.
அப்போ நான் நாணல் போல் என்னை மாற்றிக்கிட்டதுனால நான் வந்து இன்றைக்கி வந்து நிமிர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
அதுக்காக கனெக்ட் பண்ணணும்னா அப்படி தான் பண்ணணும்.
ஓகே. அப்போ நீங்க சொன்ன மாரி அவர் அந்த படத்துல இருக்கும்போது இப்ப அவர பார்க்குறீங்களா? இப்ப அவர் இல்ல.
நான் அவரை வந்து நான் ஷார்ட் ஃபிலிமெல்லாம் நடித்து திரைப்படங்கள் நடித்து ஒவ்வொரு மேடையிலையும் நான் அவரை தேடல் ஆரம்பித்தேன்.
ஆ.
ஒவ்வொரு மேடையிலையும் இந்த விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஏன்னா அப்படி ஒருத்தர் சொன்னார். இப்போ நான் அவரை தேடுறேன். நான் இப்போ தேடுறது எதுக்குன்னா, தெரிந்தோ தெரியாமலேயோ நீங்கள் எனக்கு ஒரு நெருப்பை பற்ற வச்சிங்க, ஆனால் அந்த இது இன்றைக்கி எரிஞ்சு கொழுந்து விட்டு எரிஞ்சு இன்றைக்கி பலன் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. அதுக்காக அவருக்கு நன்றி சொல்ல தேடுறேன்.
ம்.
இந்த அரங்கத்தில் கூட அவர் இருந்தாருன்னா நான் தான் அவருக்கு சொன்னால் என்னை மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலையும் சொன்னேன்.
ம்.
அவர் கிடைக்கல.
ம், ம்.
தேடல் நடந்துக்கிட்டே இருக்குது. நான் எல்லா மேடையிலையும் இந்த நிமிடம் வரைக்கும் அவர் சொல்லிகிட்டு இருந்தோம், தேடிக்கிட்டு இருந்தோம்.
தேடிட்டு இருக்கீங்க. ஆ.
ஆனால் இதுக்கு முன்னாடியே அதுக்கு விடை கிடைச்சிருச்சு. பாலச்சந்தனுடைய அசிஸ்டண்ட் வசந்த் சார் இருக்கார்ல, கேளடி கண்மணி எழுதுகிற இயக்குனர், அவர் எனக்கு ஒரு படத்துக்கு நடிகை கூப்பிட்டுருந்தார்.
ஆமா, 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 ஆமா. பாய். ம், ம்.
சிவரஞ்சினியும் சில பெண்களும் நேஷ்னல் அவார்டு வாங்கிச்சு.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
அதில் சிவரஞ்சினி அப்பா நான் தான் பண்ணேன்.
ஆ.
அப்போ என்னை அழைச்சிட்டு போய் வந்து ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்கும் போது நான் எனக்கு வெறும் ஆர்வம், நான் வசந்துங்கிறவர் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர், அவரை நம்ம பார்க்க போகிறோம், பல விஷயம்லாம் பேச போகிறோம்னு நினச்சிட்டு போய் உட்காந்துருக்கேன். வசந்துக்கிட்ட அந்த அறிகுறியே இல்லை.
ம்.
அவர் வந்து அப்போ நான் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்து கதையெல்லாம் சொன்ன பேசி, இல்லை வசந்த் என்ன உங்களுக்கு நல்லா தெரியுதானே? ஆ நல்லா தெரியுண்ணே, நீங்கள் நல்லா படத்தை நீங்கள் யதார்த்தமாக நடிக்கிறீங்கண்ணே அப்படி இப்படின்னு சொன்னார். அதை விடுங்க, பர்சனலாக உங்களுக்கு எனக்கு ஒரு நட்பு இருக்குது.
ஆ.
ஸ்டில்ஸ் ரவி கிட்ட ஒரு ரசிகன், ஆமாம் பாண்டியன் அப்படின்னாரு.
ஆ.
அந்த பாண்டியன் தான் ராஜாராணி பாண்டியன் அப்படின்னு அவர் வந்து கட்டி பிடிச்சிட்டு என்னண்ணே சார் ஏமானாங்க.
ம், ம். ஆ.
அப்போ அவர்கிட்ட அதுக்கான விடை கிடைக்கும். ஏன்னா அந்த படத்துக்கு அவர் தான் அசோசியேட் டைரக்டர்.
Okay, okay.
இந்த மாதிரி வசந்த் நம்ம ஐயா கூட அந்த மனதில் உறுதி வேண்டும் படம் பண்ணும்போது அப்போ வந்து அந்த சீனை சொன்னேன். எந்த சீன் எடுத்துக்கணும், அப்போ ஒரு உதவியாளர் இருந்தார், அவரை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், என்னை அவர் கேட்டவர் அவர் தான். அப்போ சொன்னார், அவன் இறந்துட்டானே அப்படின்னு.
புரியுது. ஆ, ஆ.
அப்போ எனக்கு உனக்குள்ள ஒரு உணர்வு, ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கல, மிக ஒரு குற்ற உணர்வு கிடைச்சிது.
ம். குற்ற உணர்ச்சா? ம், ம்.
நம்ம வந்து சபிச்சிருக்கோம், நம்ம வந்து ஒருத்தனை வந்து நான் வருவேன் நீ இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கோம்.
ம், ம், ம்.
அது அறச்சொல்.
புரியுது. ஏதோ ஒரு விதத்துல அவருக்கு வந்து
அறம் அறம் ஆமாம், அறம்ங்கிறது தமிழ் புலவர்கள் அறம்பாடி அழித்த அரசர்களாக உண்டு.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
அறம்பாடியே அழித்தாங்கிறதெல்லாம் வரலாறு. அப்போ அறச்சொல்லுங்கிறத நம்பியாகணும்.
ம், ம்.
அறச்சொல்லுங்கிறது வார்த்தையை நம்பணும். அதுலேருந்து அறம் அறம் சொல்லுன்னு பயன்படுத்தக்கூடிய எந்த வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாது. நாம் பயன்படுத்துறது தப்புன்னு கடவுள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு நான் என்ன நானே இது பண்ணிட்டு அன்னையிலேருந்து நான் வார்த்தைகளை பேசுறதுக்கு யோசித்து பேசணும்.
ம், ம்.
ஒருத்தரை திட்டணும் அப்படின்னா கூட அறச்சொல்லாக வந்துடக்கூடாதுங்கிறத யோசிக்கணும். அப்போ அந்த அந்த வார்த்தைகளை தேடுறதுக்காக நீங்கள் செலவழிக்கிற அந்த கன நேரம் இருக்கு பார்த்தீங்களா, உங்கள் கோபத்தை குறைக்கும்.
ம்.
அந்த கன நேரம் மிக ஆத்திரத்தில் அது வார்த்தை தேடிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கிறீங்களே, அதான் அப்படி தப்பு, அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினச்சா கொஞ்சம் கோபம் வரும்.
ம், ம். ஆமாம் ஆமாம். பயன்படுத்தக்கூடாது.
அப்போ நம்மளை நம்ம மாற்றிக்கலாம். அதை நான் கடைபிடிச்சிட்டு வரேன்.
என்ன உங்களுடைய அடுத்தடுத்த படங்களும் வெற்றி அடையணும்னு ரிஃப்ளெக்ட் சார்பாக வேண்டி. Thank you sir.
எனக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி என்னுடைய படத்தை என்னை நடிகனாக ஏற்றுக்கிட்ட ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் என் நன்றி, மனமார்ந்த நன்றி.